பொதுவாக வந்து ஜென்ம குரு வந்து ஆகாது அப்படிலாம் சொல்லுவாங்க, அதை நம்பாதீங்க. ஏன்னா குருவும் புதனும், உங்களுடைய ராசிநாதனான புதன் வந்து குருவுக்கு நட்பு கிரகம் தான். அதனால் கண்டிப்பாக இந்த குரு பெயர்ச்சியில் மிதுன ராசி மிதுன லக்னத்துக்கு வந்து கண்டிப்பாக இந்த குரு நன்மை தான் செய்வார். ஐந்தாம் பார்வையாக பார்க்கும்போது இந்த பூர்வ புண்ணியம் பலப்பட்டு உங்களுடைய முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம் இதுதான். ஜோதிடத்தை ரொம்ப தீர்க்கமாக ஃபாலோ பண்ணிங்கன்னா அந்த கிரகம் வந்து அந்த பெயர்ச்சிகளின் போது உங்கள் வாழ்க்கை சூழலை அழகாக மாற்றும். உங்களுடைய குழந்தைகள் மீது தனி கவனம் செலுத்தக்கூடிய ஒரு காலகட்டம் இந்த குரு பெயர்ச்சி காலகட்டம். அந்த திருமண பாக்கியம் கைகூடி வரக்கூடிய காலகட்டமும் இந்த குரு பெயர்ச்சி காலகட்டம் தான். குரு பெயர்ச்சி காலகட்டம் மிதுன ராசிக்கு ஒரு பொன்னான காலகட்டமாக இருக்கும். வணக்கம். இன்றைய நாள் நாம மிதுன ராசி மிதுன லக்னத்துக்குரிய குரு பெயர்ச்சி 2025 பலன்களை பார்க்க போகிறோம். ஜென்ம குருவாக வருகிறார். ரிஷபத்திலிருந்து பெயர்ச்சியாகி உங்களுடைய ராசிக்கு தான் வந்து குரு பெயர்ச்சியாகி வருகிறார். அப்போ இது வந்து ஜென்ம குரு. அங்கிருந்து குருவுடைய இயல்பான அந்த 5, 7, 9ஆம் பார்வைகளை உங்களுக்கு தரப்புகிறார். அந்த குருவுடைய 5, 7, 9 பார்வைகளை அனுபவிக்க போகிறது மிதுன ராசி நேயர்கள் தான். அப்போது பொதுவாக வந்து ஜென்ம குரு வந்து ஆகாது அப்படிலாம் சொல்லுவாங்க, அதை நம்பாதீங்க. ஏன்னா குருவும் புதனும், உங்களுடைய ராசிநாதனான புதன் வந்து குருவுக்கு நட்பு கிரகம் தான். அதனால் கண்டிப்பாக இந்த குரு பெயர்ச்சியில் மிதுன ராசி மிதுன லக்னத்துக்கு வந்து கண்டிப்பாக இந்த குரு நன்மை தான் செய்வார். அவர் இயற்கை சுபர், முழு சுபர் இல்லையா? அப்போது உங்களுடைய ராசிக்கு குரு வரும்போது என்ன ஆகும்னா, நீங்கள் எடுத்த காரியங்கள் உங்களுக்கு அதிக சோதனை இல்லாமல், ரொம்ப தடைகள் இல்லாமல், ரொம்ப சுலபமாக நடக்கக்கூடிய ஒரு சூழல் நீங்கள் சந்திப்பீங்க. அப்போ நீங்கள் முயற்சிகளை வந்து மேற்கொள்ளணும், அதை கைவிட்டக்கூடாது. அப்போ நமக்கு வந்து குரு வந்து நம்மளுடைய ராசியிலே உட்காருங்கிறப்ப நம்ம தைரியமாக அவங்க உழைக்க தொடங்கலாம், தைரியமாக முயற்சிகள் எடுக்கலாம், தைரியமாக எந்த ஒரு முன்னேற்ற பாதையும் நீங்கள் வந்து வீறு கொண்டு நடைபோடலாம். முயற்சி உடையோருக்கு தான் வெற்றி. அதுக்கு இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு மிதுன ராசிக்கு கை கொடுக்கும் அப்படிங்கிறது தான் இங்கே கான்செப்ட். ரெண்டாவது, ஐந்தாம் பார்வையாக பார்க்கும்போது இந்த பூர்வ புண்ணியம் பலப்பட்டு உங்களுடைய முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம் இதுதான். அப்போ நீங்கள் பறவைகளுக்கு, கால்நடைகளுக்கு அன்னமிடுவது, அவர்களுக்கு போதிய அளவுக்கான உங்களால் முடிந்த உணவை அளிப்பது மிகப்பெரிய புண்ணியத்தை சேர்க்கக்கூடிய ஒரு விஷயம். உங்களுக்கும் அந்த புண்ணியம் சேர்ந்து உங்கள் குழந்தைகளுக்கும் அந்த புண்ணியம் வந்து சேரும். ரெண்டாவது, இந்த காலகட்டத்தில் குழந்தைகள் மீது ஒரு தனி கவனம் செலுத்த வேண்டிய சூழல் உங்களுக்கு உருவாகும். ஏன்னா உங்களுடைய அந்த கவனிப்பு குழந்தைகளுக்கு மிகப்பெரிய முன்னேற்றத்தை தரக்கூடிய காலகட்டம் இந்த குரு பயிற்சி. அவர்களும் உங்களை நாடி வருவாங்க. அம்மா, இந்த ஹோம்ஒர்க் நீ என் குழந்தை ஹெல்ப் பண்ண, எனக்கு இதை சொல்லிக் கொடு அப்படின்வாங்க. இல்லை நீங்கள் ஒரு ஆணாக இருந்தீங்கன்னா உங்கள் குழந்தைகள் இது வரைக்கும் உங்கள்கிட்ட நெருங்கி பழகலைன்னா இப்போ நெருங்கி பழகக்கூடிய ஒரு சூழலுக்கு வருவாங்க. அதே போல் இந்த காலகட்டத்திலையும் சரி, எந்த காலகட்டத்திலையும் சரி, குழந்தைகளை நம்ம வந்து ரொம்பவும் அவங்கள ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக வச்சுருந்து நம்ம அவங்க வளர்க்கணுன்ற அவசியம் இல்லை. ரொம்ப ஃப்ரெண்ட்லியாகவே நீங்கள் அவங்ககிட்ட அணுகி உங்ககிட்ட எதையும் ஷேர் பண்ணக்கூடிய தைரியத்தை நீங்கள் தான் உங்கள் குழந்தைகளுக்கு தரணும். இந்த டெக்னாலஜி அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டத்தில் அவங்களுக்கு தீய விஷயங்களை ரொம்ப சுலபமாக கற்றுக்கக்கூடிய ஒரு மோசமான சூழல் தான் இன்றைக்கி நிலவுது. அப்போ அந்த டயத்தில் பெற்றோர்களாகிய நீங்கள் தான் அவங்களுக்கு உறுதுணையாக நீங்கள் வந்து கூட நிற்கணும். எனக்கு தெரிந்த ஒரு மிதுனராசி அன்பர், அவருடைய குழந்தை வந்து வெளிநாட்டில் படிக்கிறார், காலேஜ் படிக்கிறார். இப்போ 2 நாளைக்கு முன்னாடி தான் அந்த குழந்தைக்கு ஜாதகம் பார்த்தேன். அவங்க அம்மா தான் என் ஜாதகம் பார்க்குறாங்க. அவர் மலேசியாவில் படிச்சுட்டு இருக்காரு. இந்த குரு பெயர்ச்சி என்ன ஆகுது, ஐந்தாம் பார்வையாக பார்க்குது இல்லையா மிதுனத்திலிருந்து. அப்போ குழந்தைகள் மீது நீங்கள் கவனம் செலுத்தியே ஆக வேண்டிய சூழலை உருவாக்கிடுது. அவர்களுக்கு ஏதோ ஒரு ஸ்ட்ரெஸ்ஃபுல்லான சுச்சுவேஷனை கொடுத்து கூட இது வரைக்கும் நீங்கள் பட்டும் படாமலையோ இல்லை ரொம்ப ஒரு சுமூகமான சூழலில் போயிட்டு இருந்தால் கூட இப்போ நீங்கள் ரொம்ப கவனமாக அந்த குழந்தைகளை கவனிக்க வேண்டிய ஒரு நிர்பந்தத்தை இந்த குரு ஏற்படுத்திடுவார். அந்த பெண்மணி வந்து அவங்க வந்து மிதுன ராசி, அவருடைய குழந்தை வந்து மலேசியாவில் படிக்கிறாங்க. அப்போ அந்த பையனுக்கு இந்த பொண்ணோடைய கேர் ரொம்ப அதிகமாக தேவைப்படக்கூடிய ஒரு சூழல் ஏற்படுது. அப்போ அவங்க அனுதினமும் இது வரைக்கும் எப்பயாவது அந்த பையனை வந்து ஃபோன் பண்ணி எப்படி இருக்க என்ன பண்ணுறேன்னு கேட்டுக்கிட்டு இருந்த அவங்களுடைய சூழல் மாறி ஒவ்வொரு நாளும் அந்த பையனுக்கு ஃபோன் பண்ணி பேசக்கூடிய ஒரு சூழலை இந்த குரு பயிற்சி ஏற்படுத்தி விட்டது. கிரகம் தன் வேலை செய்தே தீருங்க. ஜோதிடத்தை ரொம்ப தீர்க்கமாக ஃபாலோ பண்ணீங்கன்னா அந்த கிரகம் வந்து பயிற்சிகளின் போது உங்கள் வாழ்க்கை சூழலை அழகாக மாற்றும். அது ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாவோ இல்லை வந்து நல்ல விதமாகவோ ஏதோ ஒரு வேலையை அது செஞ்சே தீரும். அந்த பையனுக்கு ஸ்ட்ரெஸ்ஸு, ஆனால் இவங்களுக்கு அந்த ஸ்ட்ரெஸ்ஸை வந்து அவன் அனுபவிச்சிடக்கூடாதுன்றதுக்காக நான் இருக்கேன் உனக்கு, அம்மா இருக்கேன், கவலைப்படாத, நீ என்கிட்ட எதை வேணால் ஷேர் பண்ணிக்கலாம். இங்கே என்ன ஒரு விஷயம்னா அவங்க இயல்புலேயே வந்து அந்த பையன் கூட ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக இருந்ததுனால அங்கே இருந்த பிரச்சனைகளை இவங்க கிட்ட ரொம்ப ஓப்பனாக சொல்லி நான் இந்த மாதிரி சூழலில் இருக்கேன் அப்படின்னு சொல்லி அவங்க இந்தியாவில் இருந்துக்கிட்டே தன்னுடைய மாரல் சப்போர்ட் மூலமாகவே அந்த பையனை சைக்காலஜிக்கலாக ரெடி பண்ணி நான் இருக்கேன் உனக்கு, நீ எங்கே இருந்தாலும் அம்மா நான் இருக்கேன் அப்படிங்கிற அந்த தன்னம்பிக்கையை கொடுத்து இன்னைக்கு அந்த பிரச்சனை சால்வ் ஆச்சு. அந்த குரு பயிற்சி தன் வேலையை காட்டியே தீரும். அப்போ இந்த மிதுன ராசி நேயர்கள் உங்களுடைய குழந்தைகள் மீது தனி கவனம் செலுத்தக்கூடிய ஒரு காலகட்டம் இந்த குரு பயிற்சி காலகட்டம். அப்போது அந்த குழந்தைகளுக்கு உங்கள் முன்னோர்களை அறிமுகப்படுத்துங்க. அம்மா அப்பாவாக நீங்கள் இருந்து உங்கள் முன்னோர்களை வந்து வணங்கி அவர்களுடைய ஆசையை பெறக்கூடிய, அவர்களுடைய அருளை பெறக்கூடிய அந்த ஒரு சூழலை இந்த குழந்தைகளுக்கு நீங்கள் கடத்தணும். நாம் கடந்து வந்தது வந்து இத்தனை தலைமுறைகள், இத்தனை முன்னோர்களுடைய உழைப்பின் மூலமாக தான் இப்போ நாம் இப்படி இருக்கோம் அப்படிங்கிறத ஒரு பேரண்ட்ஸாக உங்கள் குழந்தைகளுக்கு நீங்கள் தான் அதை புகட்டணும். இல்லைன்னா உங்களுடைய முந்தைய தலைமுறையை உங்கள் குழந்தைகள் மறந்தே போயிடுவாங்க. அப்போது உங்களையும் அடுத்த தலைமுறைக்கு அந்த குழந்தைகள் எடுத்து போக மாட்டாங்க. நாம் எல்லாருமே ஏதோ நம்ம இப்படியே வாழ்ந்துடும் நினச்சிட்டு இருக்கோம், கிடையாது. நாம் யாரோ ஒருத்தருக்கு முன்னோராக போகிறோம். அப்போ நம்ம முன்னோர்களை நம்ம குழந்தைகளுக்கு நாம் கற்றுத்தர வேண்டிய ஒரு சூழல் இது. அதே போல் ஏழாம் பார்வையை பார்க்கறதுனால மிதுன ராசி நேயர்கள் அவர்களுடைய பார்ட்னர்ஸ் கூட இருக்கக்கூடிய பிணக்குகள் ரொம்ப சுலபமாக கழிந்து ஒரு இணக்கமான ஒரு சந்தோஷமான ஒரு மனநிலைக்கு அந்த கப்புள்ஸ் வரப்போகிறாங்க. ஸோ உங்கள் பார்ட்னரோட, உங்கள் பிஸ்னஸ் பார்ட்னரோ இல்லை லைஃப் பார்ட்னரோடையோ இருந்த கசப்புகள் மறந்து இந்த ஒரு வருஷ காலத்தில் ரொம்ப ஒரு மகிழ்வான ஒரு தருணத்தை நோக்கி நீங்கள் பயணப்பட போகிறீங்க. ரெண்டாவது, மிதுன ராசி மிதுன லக்ன நேயர்கள் உங்கள் பல பேருக்கு வந்து திருமணத்துக்காக காத்திருந்திருப்பீங்க. அந்த திருமண பாக்கியம் கைகூடி வரக்கூடிய காலகட்டமும் இந்த குரு பெயர்ச்சி காலகட்டம் தான். தாராளமாக வரன் பார்க்க தொடங்குறது, வரன் பார்க்கறதுக்கு ஜாதகம் பார்க்க தொடங்குறது, இதெல்லா முயற்சிகளும் இந்த ஒரு வருஷ காலத்தில் நீங்கள் மேற்கொண்டு இந்த ஒரு வருஷத்துக்குள்ளேயே வரன் பார்க்க தொடங்கி எல்லா ஏற்பாடுகளும் கைகூடி வந்து திருமணமே நடந்து முடியக்கூடிய நல்ல ஒரு முகூர்த்தங்கள்லாம் நல்ல ஒரு வாய்ப்புகள்லாம் இந்த மிதுன ராசி நேயர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி தருகிறது. தந்தையாரோடு இருக்கக்கூடிய அந்த பிணக்குகள் அகன்று உங்களுக்கு அவரோடு ஒரு சந்தோஷமான சூழ்நிலையை உருவாக்கி தரும். அதே போல் நீங்கள் வெளியூர் பயணங்கள், வெளிநாட்டு பயணங்கள், உங்கள் சொந்த ஊருக்கு பயணப்பட்டு போகிறது. நிறைய பேர் வந்து சென்னை போன்ற மாநகரங்களுக்கு பிழைப்பு தேடி வேலை நிமித்தமாக படிப்பு நிமித்தமாக இங்கே வந்து தன் சொந்த ஊருக்கு பயணப்பட முடியாமலே ரொம்ப வருஷமாக இருக்கிறாங்க. அவர்களுக்கெல்லாம் இது ஒரு பொன்னான காலகட்டம். உங்கள் சொந்த ஊருக்கு போய் நீங்கள் அங்கே இருக்கக்கூடிய உங்களுடைய உறவினர்களையும் சந்தித்து உங்களுடைய கவனிப்பாரிட்டு கிடக்கக்கூடிய உங்களுடைய சொத்துக்கள், பூர்வீக சொத்துக்களை போய் நீங்கள் பார்வையிட்டு அதில் இருக்கக்கூடிய சிக்கல்களை தீர்த்து, வரி வட்டி கட்டாமல் இருந்துச்சுன்னா அதெல்லாம் கட்டி தீர்த்து அங்கே இருக்கக்கூடிய பிரச்சனைகளை சால்வ் பண்ணிட்டு உங்களுடைய ப்ராப்பர்ட்டிஸை சேஃப் கார்டு பண்ணிட்டு வரக்கூடிய சூழல்லாம் கண்டிப்பாக வரும். இன்றைக்கி நாம் அவசர காலத்தில் நம்மளுடைய பூர்வீகத்தையும் போய் சந்திக்க முடியல, அங்கே இருக்க சொத்துக்களையும் கவனிப்பாரற்று போட்டிருக்கோம். இதெல்லாம் வந்து என்ன அளவில் கேட்டிங்கன்னா தப்பு தான். நம்ம முன்னோர்கள் நாம் நல்லா இருக்கணுங்கிறதுக்காக அவங்க உழைச்சி நமக்கு விட்டுட்டு போன ப்ராப்பர்ட்டிஸை நாம் கவனிக்க முடியாத அளவுக்கு வேறொரு மாநிலத்திலேயோ வேறொரு மாவட்டத்திலேயோ வந்து நம்மளுடைய வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கோம். அது அந்த காலச்சூழல் நம்மளை அப்படி ஒரு நிர்பந்தத்துக்கு உள்ளாக்கினாலும் நாம் we should find time and go back to the place and அவங்க நமக்கு விட்டு சென்ற அந்த ப்ராப்பர்ட்டிஸை ஒழுங்குபடுத்த வேண்டிய கடமை நம்மளோடது இருக்குது. எல்லாராலும் வந்து மொத்தத்தையும் காலி பண்ணிட்டு வித்துட்டு அந்த பூர்வீகத்தை காலி பண்ணிட்டு வரக்கூடிய ஒரு சூழல் கிடையாது. மிகச் சமீபத்தில் என்னுடைய தம்பி வந்து அவர் இங்கேயே தான் சுற்றிட்டு இருந்தார் சென்னையில். அவருக்கு இந்த குரு பெயர்ச்சி என்ன பண்ணிடுச்சு, நீ வீட்டுக்கு போயே ஆகணும்னு போன வாரம் தான் பஸ் ஏறி போய் அவருடைய சொத்தெல்லாம் பார்த்துட்டு திருப்பி வந்திருக்கார். ஸோ நிச்சயமாக இது எல்லாருக்குமே நடக்க தான் செய்யுது. குரு பெயர்ச்சி உங்களை அடித்து எடுத்துகிட்டு போய் நீ வந்து என்னை பாருன்னு அந்த பூர்வீகம் வந்து உங்களை அடித்து கூப்பிட்டு போயிடும். நீங்கள் பார்த்து ஏதாவது சொல்லிட்டு தான் வர மாதிரி இருக்கும். நல்லா இரு, நான் உன்னை நினச்சிட்டு தான் இருக்கிறேன், நான் எங்கே இருந்தாலும் இந்த பூர்வீகமாகிய இந்த மண்ணையும் இந்த மக்களையும் இந்த சொத்தையும் நான் நினச்சிக்கிட்டு தான் இருக்கேன் அப்படின்னு நீங்கள் மனதார அதுக்கிட்ட பேசிட்டு வரக்கூடிய சூழல் கண்டிப்பாக ஏற்பட்டுரும். அது மாதிரி ஒரு சின்ன ட்ரிப் போயிட்டு வாங்க, அது உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மன மகிழ்ச்சியும் மனமாற்றத்தையும் கொடுக்கும். இந்த காலகட்டம் உங்களுக்கு ஒரு பொன்னான காலகட்டம். புது சொத்துக்கள் வாங்கலாம், பூர்வீகத்திலையும் வாங்கலாம், நீங்கள் பிழைக்க வந்த இடத்துலையும் நீங்கள் வாங்கலாம். வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய யோகமும் இந்த மிதுன ராசி மிதுன லக்ன நேயர்களுக்கு கண்டிப்பாக அமைகிறது. அதே போல் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் சரஸ்வதி வழிபாடு மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கும். அதாவது தஞ்சாவூர் மாவட்டம் கும்பகோணத்தில் கூத்தனூர் அப்படிங்கிற இடத்துல இருக்கக்கூடிய சரஸ்வதி அம்மனுக்கு ஒரு வியாழக்கிழமையிலையோ புதன்கிழமையோ போய் நீங்கள் வழிபட்டு வரும்போது மிகப்பெரிய வெற்றி அது தரும். அதே போல் காஞ்சிபுரத்தில் உலகளந்த பெருமாளுக்கும் நீங்கள் போயிட்டு வரலாம். இதெல்லாமே வந்து மிதுன ராசி நேயர்களுக்கு மிகப்பெரிய வெற்றியை இந்த குரு பெயர்ச்சி காலகட்டம் கண்டிப்பாக தரும். இந்த மிதுன ராசி மிதுன லக்ன நேயர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சியில் ஒரு நண்பர்களோடு சேர்ந்து ஒரு தொழில் ஆரம்பிக்கலாம், பார்ட்னர்ஸோடு சேர்ந்து ஒரு விஷயம் புது முயற்சி பண்ணலாம்னா கண்டிப்பாக பண்ணலாம். பெரும்பான்மையானவர்களுக்கு அந்த ஜாதகத்தில் பார்ட்னர்ஸோடு சேர்ந்து பயணிக்கக்கூடிய ஒரு சூழல் இருக்காது. ஆனால் இந்த குரு பெயர்ச்சி இந்த ஒரு வருஷ காலத்தில் நாம் ரெண்டு பேர் சேர்ந்து இதாக பண்ணலாமா, நம்ம மூணு பேர் ஃப்ரெண்ட்ஸ் ஏதாவது சேர்ந்து பண்ணலாமா அப்படிங்கிற பேச்சுவார்த்தைகள் நிகழும். அதற்கு ஒரு வடிவம் கொடுத்து அதை செயல்முறைக்கு உட்படுத்தி உழைக்க ஆரம்பிச்சிட்டிங்கன்னா நிச்சயமாக அந்த பார்ட்னர் சேர்ந்து பயணிக்கக்கூடிய ஒரு நல்ல காலகட்டம் மிதுன ராசிக்கு உண்டு. ஏன்னா ஏழாம் பார்வையாக பார்க்கும்போது கூட்டு தொழில் வெற்றியை கொடுக்கும். ஒரு சின்னதாக ஆரம்பித்தா கூட அந்த கூட்டு தொழில் வந்து நீடித்த ஒரு நிலைத்த ஒரு செல்வத்தை வந்து தொடர்ந்து தரக்கூடிய சூழல் இருக்குது. ஏன்னா நம்ம எந்த காலகட்டத்தில் ஒரு விஷயத்தை தொடங்குறோன்றது ரொம்ப முக்கியம். இப்போ தொடங்குனீங்கன்னா அது லைஃப் லாங் வந்து உங்களுக்கு வெற்றியை தரக்கூடிய ஒரு பிஸ்னஸாக அமையும். அப்போ ஒருத்தரே நீங்கள் பார்க்கறதுக்கு பதிலாக உங்கள் மனைவியோடு சேர்ந்து பயணிக்கலாம், இல்லை கணவரோடு சேர்ந்து பயணிக்கலாம், இல்லை உங்கள் நண்பர்களோடு சேர்ந்து பயணிக்கலாம். ஒரு சுயதொழில் ஆரம்பிக்கிறதுக்கு இந்த மிதுன ராசி மிதுன லக்னத்து நேயர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி காலகட்டம் மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கும். அதே போல் எப்போதுமே நம்மளோட லைஃப் பார்ட்னரை நம்ம எந்த அளவுக்கு சந்தோஷமாக வச்சிருக்கோமோ அதுதான் நமக்கு செல்வத்தை கொடுக்கும்ன்ற தொடர்ந்து சொல்லிக்கிட்டே வந்துட்டு இருக்கு. உங்களுடைய கணவரோ இல்லை உங்கள் மனைவியோ அவங்களுக்கு நீங்கள் மனம் கோணாமல் அவங்கள நீங்கள் மகிழ்ச்சியாக வச்சிருக்கும் போது தான் உங்களுக்கு அடுத்த கட்ட முன்னேற்றங்கள் நடக்கும். இங்கே எல்லாருமே பெர்ஃபெக்ட் கிடையாது, எல்லாருக்கிட்டையுமே குறைகள் இருக்குது, நிறைகள் இருக்குது. நம்ம பெரும்பாலும் அந்த நிறைகளை நினைச்சு சந்தோஷப்பட்டு குறைகளை அகற்றுவதற்கு நம்மளால் முடிஞ்ச ஒரு ஒத்துழைப்பை நம்ம கொடுக்கணும். அது மாற்றம் நம்மிடமிருந்து தொடங்க வேண்டும். நம்மளால் நம்மளோட இணை வந்து சஃபர் ஆகிறாங்க அப்படின்னா அந்த விஷயத்தை நாம தனிமையில் உட்காந்து யோசிச்சு பார்த்து நாம அவளுக்கோ இல்லை அவனுக்கோ இந்த பிறப்பில் பார்ட்னராக இருக்கும், நாம தான் வாழ்ந்து ஆகணும் அப்படிங்கிறப்ப அவங்களை காயப்படுத்தக்கூடிய எந்த ஒரு குறைகளும் நீங்கள் அகற்றுவதற்கு முயற்சி எடுக்கணும். உங்களுக்கு ஒரு ட்ரிங்கிங் ஹேபிட் இருக்கா, அதனால மனைவி வந்து சங்கடப்படுறாங்களா, கண்டிப்பாக நீங்கள் அதை குறைச்சிக்கிட்டு தான் ஆகணும். இல்லை நீங்கள் வந்து ரொம்ப ஸ்பெண்ட் த்ரிஃப்டாக இருக்கிறீங்க, அதனால உங்கள் கணவர் உங்கள் மேலே வருத்தமாக இருக்கிறாரா, அப்போ தேவையற்ற செலவை நம்ம குறைச்சி ஆகணும். நம்ம கணவர் சந்தோஷப்படுறாருன்னா அதில் விட வேற என்ன வேணும் அப்படின்னு மனைவியும், நம்ம மனைவியை சந்தோஷப்படுத்துறத தவிர வேற என்ன வேலை அப்படின்றது கணவர் நினைக்கும் போது இந்த குரு பெயர்ச்சி காலகட்டம் மிதுன ராசிக்கு ஒரு பொன்னான காலகட்டமாக இருக்கும். இந்த காலகட்டம் மட்டும் இல்லாமல் எப்போதுமே நம்மளோட இணையரை வந்து சந்தோஷமா வச்சுக்கணும், அவர்களுடைய நியாயமான ஆசைகளுக்கு நாம தலை வணங்கணும் அப்படிங்கிறத நீங்க ஒரு குறிக்கோளாக எடுத்துக்கிட்டீங்கன்னா அந்த வாழ்க்கை எப்போதுமே ஒரு பொன்னான வாழ்க்கையா இருக்கும். இந்த மிதுன ராசி மிதுன லக்ன நேயர்களுக்கு இந்த குடும்பத்தில் எப்போதும் சந்தோஷம் வருவதற்கு என்னுடைய இஷ்ட தெய்வத்தினை வேண்டிக்கிறேன். நன்றி.